ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட 11th மே எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாரதி கிட்ட வந்து ஆதி பேசிகிட்ருக்காரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் எங்கிட்டேருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, எங்கே போனாலும் நான் உங்களை கண்டுபிடிச்சிருவேன். நீங்களும் தமிழும் என்னோட உயிர் பாரதி, இனிமேல் இந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் எப்போவுமே எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, ஆமாம் ஆதி, நான் சில சமயம் வந்து ரொம்ப சுயநலமாயிடுறேன், எனக்கு அதுதான் சரின்னு நினச்சி நான் சில முடிவுகளை எடுத்துடுறேன், அது உங்களை எப்படி பாதிக்கும்னு கூட நான் யோசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டுக்கு இப்போ வரேன், என் குடும்பத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன், நம்ம பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் இருக்குல்ல அப்படிங்கிறாரு ஆதி. உடனே இதை கேட்ட உடனே பாரதியும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஆதி பேசுகிறத வந்து அவங்க மொத்த குடும்பமும் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கு. உடனே அவர் ஃபோனை வச்ச உடனே அவருக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது, எல்லாரையும் சுற்றி பார்க்குறாங்க. அவருக்கு உடனே ஒரு மாதிரி வெக்கமாயிடுது. உடனே சரி வந்து, ஓ எல்லாரும் இங்கே தான் பார்த்துட்டே இருக்கீங்களா, பாரதி இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ நான் பாரதி கிட்ட தான் பேசினேன், பாரதி அதே வீட்டில் பத்திரமா தான் இருக்காங்க, சரி சரி எல்லாரும் கிளம்புங்க, நம்ம பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல, எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படிங்கிறாரு. எல்லாரும் உடனே என்னடா அது நம்ம போட்ட திட்டம் இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாலாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே இப்போ எல்லாரும் பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு போன உடனே யாருமே வாசலில் நின்று அவங்கள வரவேற்கவே இல்லை. உடனே அப்படியே சாரதாமா வாசல்லையே நின்று பார்த்துட்டே இருக்காங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, என்னம்மா யாருமே வந்து வாசலில் வரவேற்கலன்னு யோசிக்கிறியா, இது நம்ம வீடுமா, நம்ம தான் அவங்கள வரவேற்கணும், அவங்க எதுக்குமா நம்மளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் உள்ளே போன உடனே அங்கே ரத்னம் சார் உட்காந்துருக்காரு. அவருக்கு ஒரே சந்தோஷம், வாங்கம்மா வாங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாரும் வந்தது, நீங்கள் வரப்போறீங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வாசல்லே வந்து வரவேற்பு கொடுத்துருக்கேன், திடீர்னு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு எல்லாரையும். உடனே வந்து பவானியை பார்த்து, இவங்கள தான் நான் பார்க்கல நிச்சயதார்த்தத்தில், இவங்க தான் உங்கள் மச்சினரோட ஒய்ஃபா அப்படின்னு கேட்டு வணக்கம்மா அப்படிங்கிறாரு. அதுக்கு உடனே அடுத்தது சரவணன் வராரு. சரவணன் வந்து சாரதா அம்மா கிட்டே பேசுகிறாரு, என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. சரவணனை பார்த்தோன்னே சாரதா அம்மாவும் சொல்கிறாங்க, என்ன சரவணா ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. உடனே சரவணன் வந்து ஒரு ஸ்பெஷல் ஏற்பாடு உங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஜூஸ் எடுத்துன்னு வர சொல்கிறாரு. அந்த ஜூஸ் யார் எடுத்துன்னு வராங்கன்னு பார்த்தாக்கா, அந்த வீட்டில் இவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தின அந்த வேலைக்கார லேடி வந்து சாந்தின்னு இருந்தாங்க இல்லையா, அவங்கள போட்டு சரவணன் நல்லா அடித்து உண்மையெல்லாம் கேட்டிருக்காரு. ஸோ அதனால் அவங்க அங்கங்கே பிளாஸ்டிக் போட்டுக்கிட்டு கையில் ஜூஸ் எடுத்துக்கிட்டு வராங்க. அவங்கள பார்த்த உடனே ஸ்வேதாக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுது. உடனே அவங்கள பார்த்து அப்படியே கண்ணாலே கேட்குறாங்க என்னாச்சுன்னு. அவங்க வந்து இவங்கள பார்க்காம எதுவுமே சொல்லாமல் அப்படியே போயிடுறாங்க. எல்லாருக்கும் கையில் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது உடனே எல்லாரையும் ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன ஜூஸ் தெரியுமா அப்படின்னு உடனே சரவணன் சொல்கிறாரு, இது வந்து பாவக்காய் ஜூஸு, நம்ம எல்லாரும் இப்போ கல்யாணம் வரப்போது கண்டதை சாப்பிடுவோம், அப்புறம் உடம்பு கெட்டு போயிடும் இல்லையா, அதுக்கு தான் முதல்லயே உங்களெல்லாம் welcome ட்ரிங்காக பாவக்காய் ஜூஸ் கொடுத்து கூப்பிட்ருக்கேன், அம்மா நீங்கள் மட்டும் குடிக்காதீங்கன்னு ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே ஆதி என்ன சொல்கிறாரு, அம்மாவுக்கு மட்டும் உடம்பு நல்லா இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு ஜூஸை வச்சுட்டு திருப்பி அவர் அம்மாவுக்கும் பாவக்காய் ஜூஸை கொண்டு வந்து கொடுத்துட்றாரு. ஸோ இப்போ எல்லாரும் அந்த பாவக்காய் ஜூஸை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமிழ் விழுந்து விழுந்து சிரிக்கிறா. ஆதி ஃபேமிலியை கொடுமைப்படுத்தினதுக்காக தான் இந்த தண்டனையை அவங்க எல்லாருக்கும் பாவக்காய் ஜூஸ் கொடுத்து welcome பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் கஷ்டப்பட்டு அதை குடிச்சு முடிச்ச உடனே நேராக போய் பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனுக்காக எல்லாரும் வாசலில் நிற்கிறாங்க.
ஸோ முதல்ல அந்த பந்தக்காலுக்கு யார் பால் அபிஷேகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ரத்னம் சார் வந்து சாரதாமாவை வந்து பண்ண சொல்கிறாங்க. ஆனால் சாரதாமா தயங்கிட்டு வேண்டாம் பவானி நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் ஆதி தம்பி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நீங்கள் மட்டும்தான், அதனால் நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக போய் அந்த பந்தக்காலுக்கு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அது நட போகிற சமயத்தில் அங்கே ஒருத்தர் வராரு, நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உடனே வந்து ரத்னம் சார் வந்து யாருடா அது நல்ல காரியம் நடக்கிற இடத்துல யார் வந்து இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த வந்தவர் சொல்கிறாரு, நீ இதெல்லாம் எங்கிட்ட கேட்கக்கூடாதுங்க, அங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க மருமக பாரதி, அவங்கக்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஒரே அதிர்ச்சி ஆகிடுது. இப்போ பாரதிக்கு இதில் என்ன சம்மந்தங்கிற மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க. உடனே வந்தவர் சொல்கிறாரு, இங்கே நிற்கிறாங்க இல்லையா பாரதி, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பணக்காரராக இந்த இவர் கிடச்ச உடனே என்னை வந்து கைட்டி விட்டுட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன் சார் மாப்பிள்ளை சார் நீங்களாவது நியாயத்தை சொல்லுங்கள், இந்த பாரதி வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட இப்போ வந்து நிற்கிறாங்க, என் பாரதி என்கிட்ட திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இதை கேட்ட உடனே ரத்னம் சாருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன பேசுகிற, யாரை பற்றி பேசுகிறேன்னு தெரிஞ்சு பேசுகிறியா, இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு மிரட்டுறாரு. நீங்கள் என்ன மிரட்டினாலும் எனக்கான நியாயம் வேணும் அப்படிங்கிறாரு வந்தவர். உடனே ஆதி சொல்கிறாரு சரவணனை பார்த்து, மச்சான் அவனுக்கு நியாயம் வேணுமா, போய் நியாயம் கொடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. உடனே சரவணன் அங்கேருந்து வந்து என்ன உனக்கு என்ன நியாயமாக வேணும் அப்படின்னு சொல்லி அடிக்க வராரு. உடனே வந்தவர் சொல்கிறாரு, என்ன அடியாளை வச்சு என்னை அடிக்கிறீங்களா, எனக்கு தெரியாது, என் பாரதி எனக்கு வேணும், என் பாரதி எனக்கு கொடுங்க அப்படிங்கிறாரு. உடனே சரவணன் வந்து இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லை உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடித்த உடனே அவர் உடனே வலியில் கத்துறாரு அந்த வந்தவர். உடனே வந்து சரவணன் சொல்கிறாரு, டேய் இவன் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் மச்சான் நீ வா அப்படின்னு சொல்லி ஆதியும் கூப்பிட்றாரு. ஸோ ஆதியும் போய் அடிக்கிறாரு. ரெண்டு பேரும் அடித்த உடனே அவர் அடி தாங்காமல் இந்த மாதிரி வந்து இல்லை இல்லை நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், பணத்துக்காக தான் வந்து சொன்னேன், என்ன சொல்ல சொன்னாங்க நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்து ஆதி சொல்கிறாரு, யார் நீயா வந்து சொல்லியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், யார் உனக்கு காசு கொடுத்து அமிச்சா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்தவர் வந்து ஏதோ சொல்ல வராரு, இன்னும் அடிக்கிறாரு ஆதி. அதுக்குள்ளே அந்த பக்கத்துலேருந்து சாரதா அம்மா ஆதி அப்படின்னு கத்துறாங்க. உடனே ஆதி வந்து இப்படி திரும்பி பார்க்குறாரு, அந்த வந்தவர் ஓடி போயிட்டாரு. ஸோ ஓடி போன உடனே ஆதியும் சரவணனும் சாரதா அம்மா கிட்டே போகிறாங்க. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, சரி இப்போ நல்ல காரியம் நடக்கிற இடத்துல எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம், சரி சரி வா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து ரத்னம் சாரும் சொல்கிறாரு, இப்போ நல்ல காரியம் நடக்கும்போது இது ஒரு திருஷ்டி மாதிரி இருந்துட்டு போட்டோம் தம்பி, இதுக்கு மேலே இதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம், விட்டுருங்க தம்பி அப்படிங்கிறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, அப்பா நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலையப்படாதீங்க, பாரதியை பற்றி கடவுளே வந்து சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன், ஏன் பாரதியை பற்றி எனக்கு தெரியாதா, அதுவும் ஏன் பாரதியை பற்றி ஏன் முன்னாடியே பேச வச்சா நான் நம்பிடுவேன்னு சில முட்டாள் கூட்டம் நினச்சிட்ருக்கு, அதெல்லாம் நான் என்றைக்குமே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரவணை பார்த்து சொல்கிறாரு, சரவணா என் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு பல பேர் இங்கே கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, ஸோ இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ என் கூடவே இருக்கணும்டா, எப்போவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இரு, யார் வந்து வழியில் நின்று இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சாலும் அவங்கள அடித்து துவம்சம் பண்ணிவிடு, அதெல்லாம் நம்ம அப்புறமா என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே சரவணன் சொல்கிறாரு, சரவணன் இருக்க பயமே, நீ கவலையப்படாத மச்சான், இந்த கல்யாணம் ஏன் பொறுப்பு, நான் கூடவே நின்று உனக்கு நல்லபடியாக நடத்தி வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கல்யாணம் மட்டும் சரியாக நடக்கலை, யாராவது பிரச்சனை பண்ணிங்கன்னா வேறு ஆதியை பார்ப்பீங்க அப்படின்னு ஆதி மிரட்டுறாரு. இந்த பக்கம் அறிவு, ஸ்வேதா எல்லாருக்குமே ஒரே பயமாக இருக்குது. இப்படி ஆதி பேசுகிறத கேட்டு எல்லோரும் இப்படி அதிர்ச்சி அடைஞ்சு பார்க்குறாங்க. பாரதி வந்து ஆதி தன் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை நினச்சி அப்படியே அவரை ரொம்ப பாசமாக பார்க்குறாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.